ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி நீங்கள் ஒன்றை பேசும் முன்பு உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் அனுமதி பெறுங்கள். இறைவா, இதை நான் பேசுவதில் உனக்கு சம்மதமா என்ற பிரார்த்தனையில் உங்களது சிறிது நேரம் செலவாகட்டும். அது செலவல்ல, ஆன்மீக முதலீடு என்பது பயிற்சி செய்ய செய்ய உங்களுக்கு புரியும். ஒருவருக்கு ஒரு பொருளை எடுத்து கொடுக்கும் போது கையை அலம்பிக்கொண்டு கை சுத்தத்துடன் கொடுக்கிறார்கள். அதுபோல் ஒவ்வொரு சொல்லையும் சொல்லிட ஓரிரு நாம ஜபத்தை சொல்லிவிட்டு ஆரம்பிங்கள். அதுவே உங்களுக்கு மந்திர கவசத்தை தந்துவிடும். வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் மன தைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்து அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு திசை மாறி செல்லாது. அதை போலவே தான் உன் லட்சியமும். அதை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள் உன் பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வையும் உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் நான் அறிவேன். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும், உன் சண்டையில் என் மேல் நீ கொண்ட தாயின் உரிமையும் இருக்கிறது. அடம்பிடிக்கும் போது நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும். உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு உள்ளது. இதற்கு உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அதை தாண்டி கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே இருக்கும் என்பதை உணர்ந்து கொள். உன்னை விட்டு நான் எங்கும் நகர மாட்டேன். என் குழந்தையை கவனிப்பதை தவிர வேறு எனக்கு என்ன வேலை? ஏன் உன்னையே நீ ஏளனமாக கருதுகிறாய்? நீ யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அறிவிலும் திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது. உனக்கே உன் திறமை மேலே ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய்? உனக்கு புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை நிகழ்த்துகிறேன். பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடமிருந்து உனக்கு அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு நான் சுட்டிக்காட்டியுள்ளேன். பணம் என்பது வெறும் தாள் மட்டுமா, அதுதான் உயர்வை தருகிறது என்று நினைப்பவர்களிடமிருந்து நீ விலகியே இரு. ஏனென்றால் அவர்கள் உன் உயர்வை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக கூட இருக்கக்கூடும். அதனால் நீ உன் சுற்று வட்டாரத்தை பார்த்தே பல பழகிக்கொள். உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் தவிக்கலாம், ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனை அனைத்தும் முடியும் நேரத்தை நீ தொட்டு விட்டாய். உன்னை ஒருபோதும் நிற்கதியாய் விடமாட்டேன். என் பிள்ளையின் நிம்மதியில்தான் என்னுடைய மனநிறைவு அமைந்திருக்கிறது. ஓய்வெடுப்பதோ பேசுவதோ நடப்பதோ காலையிலும் மாலையிலும் ஒரு சுற்று எங்காவது போய் வருவதோ எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத சிரத்தையை நம்பிக்கை கடைபிடித்தால் உங்களுடன் நான் இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. நீ பேசும் அனைத்தும் நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். பொறுமையாக இரு. என் அனுமதி இல்லாமல் என் மண்ணை நோக்கி வர முடியாது. அதற்கு காலம் நேரம் அனைத்தும் உள்ளது. பொறுமையாக இரு. அதுதான் உன் வாழ்வை காக்கும். சோதனை இல்லாமல் சாதனை இல்லை, வேதனை இல்லாமல் வெற்றி இல்லை, சறுக்கல் இல்லாமல் சரித்திரம் இல்லை, விழுந்து இயலாதவன் வீரனும் இல்லை. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மற்றதை இறைவன் பார்த்து கொள்வான். பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு காலதாமதமாகும், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. உனக்காகவே கடவுள் என்னை இங்கு அனுப்பியிருக்கிறார். அதனால் நான் உன்னை கவனித்துக் கொள்ள முடியும். நீங்கள் கடவுளுக்கு விலை மதிப்பற்றவர். அவர் எப்போதும் உங்களை மகிழ்ச்சியாக பார்க்க விரும்புகிறாய். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நீயும் உன் குடும்பமும், ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்க போவது இல்லை. உனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் நெருங்க விட மாட்டேன். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிது ஏதும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்ற மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்தில் இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களில் நீ கற்று தேர்ந்தவை. அதை நீ உன் புதிய நிகழ்வுகளில் எப்படி அதை செயல்படுத்துகிறாய், அதற்கு தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காக. அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றை தான் உனக்கு செய்கிறேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் முயற்சி செய். எல்லாம் வெற்றியே. நான் தரும் நன்மைகள் அனைவருக்கும் பொதுவானவை. எனது தராசு தட்டுகள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் தருவேன். உன் மனதில் கபடமில்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. அவர்களை உன் வாழ்வில் இருந்து நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடம் நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ எதையும் வெளியில் காட்டாதே. உனக்கான மிக பெரிய சொத்து நிம்மதிதான். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமம். அதை நான் எப்படி சரி செய்கிறேன் என்று மட்டும் நீ பார். பொறுமையாக இரு. நீ நினைத்தது நடக்கும். யாராவது உங்களை ஒதுக்கி வைத்தால் கவலை கொள்ளாதீர்கள். யார் உங்களை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உங்களோடு தான் நான் இருக்கிறேன்.
ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனித இயல்பு. நம்பிக்கை மற்றும் பொறுமை இருந்தால் வாழ்வில் ஒருவருக்கு அனைத்தும் கிடைக்கும். கடந்து போகும் வாழ்க்கையில் நிலையானது அன்பு மட்டுமே. என்றும் அன்பின் பாதையில் செல்லுங்கள். அதுவே உங்களை இறைவனிடம் சேர்க்கும். கஷ்டம் வந்துவிட்டது, நீங்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறீர்கள், வழி தெரியாமல் தவிக்கிறீர்கள், பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கிறீர்கள், நெருங்கியவர்களால் புறக்கணிக்கப்படுகிறார் என்றால் சந்தேகமே வேண்டாம். நீங்கள் பாபாவால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. உங்களை முன்னேற்ற சாயி முடிவு செய்துவிட்டார் என்று பொருள். துன்பத்தை சோதனை என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் உனக்கென்ன வேதனை வரப்போகிறது? அந்த சோதனையிலிருந்து உன்னை விடுவிக்கும்படி நீ இறைவனை வேண்டிக்கொள். காலம் கடந்தாவது அது நடந்துவிடும். தர்மம் என்றும் சத்தியம் என்றும் நேர்மை என்றும் நியாயம் என்றும் சொல்லி வைத்த நமது மூதாதையர்கள் முட்டாள்கள் அல்ல. கஷ்டத்தில் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை நீ ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலேயே அதன் பலனை காண்பாய். தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது. ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறைகள் உன்னை சூழ்ந்திருக்கிறது என்று நினைக்கிறாயா? கவலை கொள்ளாதே. இருளிலிருந்துதான் உதயம் பிறக்கும். அதை போலவே நேர்மறை தெரிவது உன்னிடத்தில். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே கால கணக்குத்தான். வளர்ப்பிறையே தேய்பிறை என்று. அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும், சரிக்கின்ற காலமும் இருக்கும். இரண்டும் காலங்களும் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக் கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கு என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று ஜெயமாக வாழ்வாய். தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அது சாத்தியமாகிறது. நேரத்தை வீணாக்கும் பொழுது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல உன் வாழ்க்கை. நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை. உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஏன் இவ்வளவு பதற்றம்? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ என்னை மனதார அழைத்தால் ஓடோடி வருவேன். உனக்கானது நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாக இரு. என் அருளால் உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே வழி நடத்துவேன். இனி உன் வாழ்வு நல்ல நலத்துடனும் வளத்துடனும் மிக சிறப்பான எதிர்காலத்துடனும் இருக்கும். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி உன்னை படைத்தவனுக்கே நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவர் உன்னை காப்பார். உரிமையுடன் அப்பா என சொல்லி என் மீது உந்தன் அனைத்து பாரத்தையும் போடு. நான் உனக்காக எதையும் தாங்கிக் கொள்வேன். பிறரை பார்த்து உன் வாழ்க்கையை எடை போடாதே, பொறாமை கொள்ளாதே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று அழுது புலம்பாதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா?
ஏக்கங்களில் தவிப்பதில் இல்லை வாழ்க்கை. நீ கையாளும் விதத்தில் தான் உள்ளது. என்னை முழுதும் நம்பினால் உன் நிலை நிச்சயம் உயரும். சத்குரு பாபாவின் பாதங்களை பற்றி கொள்ளும் போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் பாதங்களையே நாம் வணங்குகிறோம். கண்கூடாக பரபிரம்மத்தை வந்தனம் செய்கிறோம், பரமானந்தம் அடைகிறோம். சத்குருவின் கிருபையால் ஏற்படும் எழுச்சியும் விழிப்பும் கண்களுக்கு புலப்படாது. ஏனெனில் அது எல்லா இந்திரியங்களுக்கும் அப்பாற்பட்டது. மூ உலகங்களிலும் தேடினாலும் சத்குருவை தவிர இதை அளிக்கக்கூடியவர் வேறு ஒருவரையும் காண முடியாது. சாயை நம்பினால் நல்லதே நடக்கும். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாக இருக்கும். உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன். உன் கவலைகள் மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய உயிராகவும் உன் மூச்சாகவும் உன் நம்பிக்கையாகவும் உன் வாழ்வின் வழிகாட்டியாகவும் என்றும் நான் இருப்பேன். இந்த பந்தம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் வேறு மார்க்கம் இல்லை. நீங்கள் என்னை பரிபூரணமாக நம்புங்கள். ஒளிவு மறைவு விளையாட்டுக்கள் என்னிடம் வேண்டாம். யாருடைய இதய கதவுகள் எனக்காக திறந்துள்ளனவோ அவர்களுடைய இதயத்தில் நானே நிறைந்திருப்பேன். வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலர்க்க வைக்கப் போகிறது. உனது கர்ம வினைகளை தீயிலிட்டு எரித்துவிட்டேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிவிட்டேன். இனி உனக்கு பொற்காலமே. வாழ்க்கையில் நாம் போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்று அர்த்தம். பாதையில் வரும் தடங்கள் தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழி வரும் இடங்கள் தான் உன்னை நகர்த்தி பார்க்கும் தோல்வி. அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீசவோ அல்ல, இருந்த நிலையிலிருந்து உச்சாணி உயரத்தை தொட. நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டு போய் விழமாட்டாய். நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையாய் கீழே உன்னை நான் தூவுகிறேன். அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிகள் தான் இவை. அவை உனக்கு புதியது, அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில் தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலே தன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளும். அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய. அதை போலத்தான் நீயும் இருக்கிறாய். நீ விழுந்து இருந்திருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு உயரப்போகிறாய். அதற்குத்தான் இந்த சர்க்கல். சர்க்கல் என்பது கீழே விழ அல்ல, மேலே உயர்ந்து செல்ல. உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் உன்னை தூவி உள்ளேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயம் நீ உயர்வாய். என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்கிறாய். நான் சொல்வது கால நேரம் பார்த்து சொல்கின்ற சொல் அல்ல.
எந்த காலத்தில் நடக்கும் என்ற சொல் எதிர்காலத்தில் உன் காலம் என்று சொல்லப்படும் அளவிற்கு நடக்கும். அதற்கு மறைமுகமாக நான் சொல்லும் சொல் எதிர்காலம் கொஞ்ச தூரம்தான், அதனால் தான் தாமதமாகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் அது தாமதமில்லை. உன்னை நீ தயாராக்கி கொள்ளும் காலம் இது. வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது. இதில் நீ நிச்சயம் ஜெயிப்பாய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை ஆசீர்வதித்து விட்டேன், நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் காரணமின்றி நடக்காது. எல்லாம் உனக்கான நன்மை என்று நினைத்துக்கொள். எதிர்மறையிலும் நேர்மறையாய் யோசித்து செயல்படு. எல்லாம் நன்றாக முடியும். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை ஒரு நாளும் மறவாதே. பொறாமை என்கிற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த விதமான லாபமோ நஷ்டமோ கிடையாது. பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபம் அல்லது வளம் கண்டு தாழாமை. வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசுகிறோம். அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் மகிழ்ச்சி அடைகிறோம். இது நல்லதா? அந்த மனிதன் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லை. அவனுக்கு நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோமே, நமக்கும் நலம் கிட்டியது நாமும் பாக்கியசாலிகள் என எண்ணுவோமே, அல்லது அதே நலம் நாமும் பெறுவோம் அல்லது பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம். அதுவே நமது விருப்பமும் தீர்மானமுமாக இருக்க வேண்டும். நம்மிடமிருந்து அவன் எதை எடுத்துச் சென்று விட்டான்? ஒன்றும் இல்லை. அவனுடைய கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? ஆகவே முதலில் பொறாமையை விட்டுவிடுங்கள். உன்னை நாடி வரும் மனிதரையோ உயிரினத்தையோ வரவேற்று உபசரியுங்கள். ஏதோ ஒரு தொடர்பு இருந்தால்தான் அவர்கள் வருகிறார்கள். தாகத்திற்கு நீரும் பசித்தோர்க்கு ரொட்டியும் உடுத்த ஆடையும் அளியுங்கள். கடவுள் அகம் மனம் மகிழ்ந்து உங்களை வாழ்த்துவார். உங்களிடம் அவதூறு பேசுபவர்களிடம் வெறுப்பை காட்டாதீர்கள். பொறுத்து கொண்டால் உங்களுக்கு மகிழ்ச்சியே கிட்டும். உலகமே தலைகீழ் சுழன்றாலும் நீங்கள் இருக்கும் இடத்தில் இருங்கள். உங்களை சுற்றி நடப்பதை அமைதியுடன் கவனியுங்கள். எனக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கும் சுவரை உடையுங்கள். அப்போதுதான் பாதை தெளிவாகும். எல்லாருக்கும் இறைவன் ஒருவனே எசமானன். அவர் செயலே அற்புதமானது, அலாதியானது. இறைவனை பணிந்து வேண்டினால் எல்லா நலமும் கிட்டும். அவர் நமக்கு எது நல்லதோ அதையே செய்வார் என்று நம்புங்கள். காலம் கடந்தாவது நமக்கானது நம்மை வந்தடையும். பொறுமை, நம்பிக்கை, இதை மட்டும் கைவிடாதீர்கள். காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்தடையும். நம்முடன் இருப்பது நம் சாய்தேவா. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ வெற்றி பாதையில் பயணிக்கப் போகிறாய். உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னுடன் எப்படி துணை இருந்தேனோ அதே மாதிரியே உன்னுடைய வெற்றிக்கான காலங்களிலும் உன்னுடன் நான் இருக்கப் போகிறேன். நான் உனக்கு துணை இருக்கையில் நீ பயப்படவோ கலங்கவோ தேவையிருக்காது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கும் நீ அழுவாய், சாயப்பா நான் கேட்டதையெல்லாம் தந்து விடுகின்றாயே என்ற மகிழ்ச்சியில்.
ஜெயித்து கொண்டே இரு. நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியக்கும் வரையும் வாழ்த்தும் வரையும். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரித்துக் கொண்டிருக்கும் நீ நன்கு அறிந்து கொள், நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல் வாழ்க்கையை அமைத்து தருவேன். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பதும் ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. உனக்கானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் உன்னிடம் வந்தே தீரும். உன் கடமையை நம்பிக்கையோடு செய். நான் உன் அருகிலிருந்து உனக்கானதை கிடைக்கச் செய்வேன். உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் எதற்கு? என்னை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். கலங்காதே, நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதுதான் மனிதனின் வாழ்னுடைய அர்த்தங்கள் அடங்கியிருக்கின்றன. அந்த அர்த்தங்களுக்குத்தான் ஓடுகின்ற ஓட்டமும் அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர், நிதானத்தை மனதில் கொண்டு ஓடுகின்றவர்கள் சில பேர், எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடுகின்றவர்கள் பல பேர். உன் சாயப்பா இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலைகளான நேரத்தில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். ஆனால் நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ உன் எதிரில் உள்ளவர்களிடத்திலிருந்து கடந்து வருகிறாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முங்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கையின் நிகழ்வு. நீ எதற்கும் பதைப்பதைக்காதே. என் கை என்பது உன்னை காக்கும். விரைவில் உன்னை மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ இந்த துவாரகமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் பிள்ளை நீ. உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவிலும் தோன்றும் சொற்களின் பேர் அருளை நீ பெறுவாய். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் இருக்கிறேன்.
உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயி நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டுபிடித்தாயோ அன்றே உன்னுள் நான் ஐக்கியமாகிவிட்டேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. என் பிள்ளை என்னிடம் அடம்பிடிக்கும், கோபம்படும், சண்டையிடும், எல்லாம் உன் தாயி பொறுத்து கொள்வாள். உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இதோ உன்னை தேடி உன் வீட்டிற்கே நான் வந்துவிட்டேன். தங்கமே, அனுதினமும் இந்த அப்பாவின் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாயல்லவா? அதனால் உன் பிரச்சனையை தீர்க்க நான் ஓடோடி வந்துவிட்டேன். நீ மிகவும் நன்றாக வாழ்வாய். இனிமேல் எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னை ஆட்டைப்படுத்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று தீரும் நேரம் இதுதான். நம்பிக்கையோடு நிறு. அப்பா நான் இருக்கிறேன் உன்னோடு. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. உன்னை விட்டு சென்ற எதையும் நினைக்காதே. நீ நினைப்பதற்கு அது தகுதியற்றது. கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. இழந்தவை அனைத்தும் வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். தொற்று நோயில் இருந்தும் விடுதலை கிடைக்கும். நெருங்கிய உறவு உன்னை தேடி வரும். நல்ல செய்தியும் உன் செவிகளில் வந்து விழும். நான் இருக்கிறேன், கலங்காதே. சாயப்பா இருக்க உனக்கென்ன கவலை? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.